அமெரிக்காவின் தீர்வை வரி வியட்நாமை விட இலங்கை முன்னிலையில் உள்ளதா? ஹர்ஷ டி சில்வா கேள்வி என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் தலைப்பு. அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட 46% தீர்வை வரி விதிப்பை வியட்நாம் பேச்சுவார்த்தை ஊடாக 20% குறைத்திருக்கிறது. இதற்கான ஒப்பந்தத்தை வியட்நாம் இவ்வாரம் கைச்சாத்திட்டிருக்கிறது. இலங்கை வியட்நாம் நாட்டை காட்டிலும் முன்னேற்றமடைந்துள்ளதா? தீர்வை வரி தொடர்பிலான பேச்சுவார்த்தையின் முன்னேற்றத்தை வெளிப்படுத்துவதாக அரசாங்கம் குறிப்பிடுவது அவர்களின் பல கதைகளில் ஒன்றாக மாறிவிட்டது என ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட புதிய பரஸ்பர தீர்வை வரி தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைக்கும் போதே அது அவர் இதனை குறிப்பிடுகிறார். எனவே அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட புதிய பரஸ்பர தீர்வை வரி தொடர்பில் வியட்நாம் நாட்டை காட்டிலும் இலங்கை சிறந்த நிலையை எட்டியிருக்கிறதா? புதிய பரஸ்பர தீர்வை வரி தொடர்பில் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தையின் முன்னேற்றத்தன்மை குறித்து கடந்த வாரம் பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பிய போது அதற்கு பதிலளித்த தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி திட்டமிடல் பிரதி அமைச்சருமான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தீர்வை வரி செயற்படுத்தலை இடைநிறுத்தி வழங்கப்பட்ட கால அவகாசம் எதிர்வரும் 9ஆம் தேதி நிறைவடைகிற நிலையில் இவ்விடயம் குறித்து அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை ஈடுபட முதலாவது ஆசிய நாடாக இலங்கை காணப்படுவதாகவும் இந்த பேச்சுவார்த்தையின் நேர்மறையான முன்னேற்றத்தை எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட 46% தீர்வை வரி விதிப்பை வியட்நாம் பேச்சுவார்த்தை ஊடாக 20% குறைத்திருக்கிறது. இதற்கான ஒப்பந்தத்தை வியட்நாம் இந்த வாரம் கைச்சாத்திட்டிருக்கிறது. எனவே இலங்கை வியட்நாம் நாட்டிலும் முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறதா? இந்த நெருக்கடிக்கு ஒரு தீர்வு காண்பதற்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்க முன்வந்த போது நிராகரிக்கப்பட்டோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் அவர் தலைமையிலான அரசாங்கம் என்ன செய்கிறது என்பது நாட்டு மக்களுக்கு தெரியவில்லை. பொருளாதாரத்தை சிறப்படுத்தி வலுவான பொருளாதார வளர்ச்சியை அடைவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். பரஸ்பர தீர்வை வரி குறித்து அமெரிக்காவுடனான முன்னெடுக்கும் பேச்சுவார்த்தை தொடர்பில் அமெரிக்கா இலங்கை கூட்டறிக்கை ஒன்றை வெளியிடுவதாக அரசாங்கம் குறிப்பிட்டது. ஆனால் இதுவரையில் எவ்வித கூட்டறிக்கையும் வெளியிடப்படவில்லை. இது அரசாங்கத்தின் கதைகளில் ஒன்றாக மாறிவிட்டதோ என்பதாக அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா அவர்கள் தெரிவித்ததாக செய்திகள் தொடர்வதை காலம். அதே போல.